இன்றைக்கி vinayaka chathurthi வருது இல்லையா, அதை ஒட்டி ஒரு kolukattai ஈஸியாக பண்ணுறது. இப்போது வந்து கொஞ்சம் மெனக்கடுறது அப்படிங்கிறது இந்த இப்போ வர ஜென்ரேஷனுக்குலாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது இல்லையா. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக பண்ணுற மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த kolukattai. அடுத்து ஒரு பொடி போட்ட சுண்டல். இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டும் பிள்ளையாருக்கு பிடிச்சது, பிள்ளையாருக்கு மட்டும் இல்லைங்க நம்மளுக்கும் பிடிக்கிறதா விஷயம். ஸோ முதல்ல வந்து இந்த ஈஸியாக பண்ணக்கூடிய kolukattai, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை poorna kolukattai செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி மாவு 1 கப், வேர்க்கடலை பர்ஃபி 1 பாக்கெட், எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், நெய் தேவையான அளவு, தேங்காய் துருவல் 1/4 கப், உப்பு ஒரு சிட்டிகை. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா. இதுக்கு வந்து நான் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் தான் நான் அரிசி மாவை 1 கப்பு அளந்திருக்கேன். இது ஒரு பெரிய பவுலில் போட்டுக்கிறேன். எந்த கப்பில் அளந்தனோ அந்த கப்பில் 1 1/2 இந்த தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் தண்ணி வந்து தனியாக 1 கப் மாவு எடுத்திருக்கோம். 1.5 கப் தண்ணி அதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் 1.5 கப் தண்ணி, மொத்தம் 1க்கு 3 கப். அதை 2 பகுதியாக பிரிச்சிட்ருக்கோம். இதை வந்து நல்லா ஒரு கரண்டியை போட்டு கலக்கிக்கங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். அப்புறம் நம்ம கிளறும் போது கஷ்டமாக இருக்கும். இப்போ கட்டி இல்லாமல் வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிக்க போகுது. இந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காயை துருவலை அதில் போட்டுருவோம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அந்த இனிப்பை கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதையும் இதையும் போட்டு நம்ம நல்லா கிளறணும். இப்போ இந்த உப்பு தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம நெய்யெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அது கொதிக்குது தண்ணி. இதில் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கரைச்சி வச்சுருக்க மாவு அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கிளறணும்.
நல்லா சேர்ந்த மாதிரி நல்லா கிளறணும். கிளறிடுவோம். இது பார்த்தா கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அந்த கட்டி இருக்காதுங்க. நம்ம எடுத்து பண்ணுற போது நல்லா தன்னால் உடஞ்சிடும். ரெண்டாவது தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த தேங்காவும் சேர்ந்து அந்த இதுவாக தெரியும், பார்க்கறதுக்கு குருணை குருணையாக தெரியும். இன்னொன்று, அந்த தேங்காய் பால் எடுத்து போடலாம். அது தேங்காய் துருவின தேங்காய் போட வேண்டாம், வீட்டில் வயசானவங்களுக்கு அது சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தேங்காயை அப்படியே பாலாக எடுத்துகிட்டு தண்ணிக்கு ஒரு எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த ஒரு பகுதி தண்ணியை வந்து இந்த பாலாக ஊற்றிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா சேர்ந்த மாதிரி வரணும். இப்போது இதில் நல்லா கிளறியாச்சு. லேசாக நெய் விட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டோன்னா ஒட்டாமல் வருது இல்லையா, அது நல்லா இன்னும் இதுவாக வந்துடும். அவ்வளோதான். இந்த நெய் விடும்போது ஒரு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அது சில பேர் நல்லெண்ணெய் அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க, பட் நல்லெண்ணெய் எல்லாம் விடக்கூட நெய் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நெய் ரொம்ப செலவு கிடையாது இதில். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வச்சு ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். கொஞ்சம் ஆறணுன்னா கடாயில் இருக்கிறதையும் வழித்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாவை கிளறி எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப நேரம் ஆற போட்டது இருந்தால் ஒரு ஈர துணியை நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு இது மேலே போடணும். இப்படியே பண்ணக்கூடாது. நான் இப்போ பண்ணிட போகிறதுனால இப்படி பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா மேலே ஒரு பகுதி அப்படியே காஞ்சி போய் நிற்கும். அதை வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஈர துணியை போட்டு அது மேலே வச்சு வச்சுருங்க. அப்பப்போ கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பூரணம் வேணும் இல்லையா? இந்த பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து வறுத்த வேர்க்கடலையை வச்சு நிறைய விதமான பூரணங்கள், வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு வெல்லத்தை போட்டு கிளறி நம்ம பண்ணுவோம். அது கொஞ்சம் வேலைங்கிறதுனால ஈஸியாக பிள்ளைங்களுக்கு பண்ணுறது என்ன ஒரு விஷயம்னா, வேர்க்கடலை பர்ஃபியே விற்கிது. அதை நம்ம யூஸ்வலாக வாங்கி சாப்பிட்றதுக்கு வச்சுப்போம் இல்லையா, அந்த பர்ஃபியவே நல்லா ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு வறுத்த எள்ளு அதோடு சேர்த்து கலந்துட்டு பூர்ணமாக வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வேலைக்கு வேலையும் மிச்சம். நான் அப்படி தான் வாங்கிட்டு வந்து இதை வச்சுருக்கேன். இப்போ இதை உடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த எள்ளையும் அதோடு சேர்த்து ஒரு உடச்சிது, அதாவது மிக்சியில் சுற்றுறதா இருந்தால் ஜஸ்ட்டு விப்பர் பட்டனை வச்சு ஒரு திருகு, அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த பூர்ணத்தை ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பூரணம் ரெடி. நம்ம மாவையும் கிளறி ஆற வச்சுருக்கோம். பூரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக ஈஸியாக பண்ணிடுவோம். இது என்னென்னா இன்னொன்று, இந்த விப்பர் பட்டன், அதாவது இந்த பல்ஸ் மோடில் அடிக்கிறோம் இல்லையா, அப்போ கவனமாக அடிக்கணும். ரெண்டு திருப்பு திருப்புனீங்கனாலே இது நல்லா உடஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே அது கிறிஸ்பாக இருக்குது. ஸோ ஈஸியாக போய்டும். கூடவே எள்ளையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிடணும். எள்ளு வறுக்கும் போது ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் எள்ளில். ஒன்று வந்து நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்ததை வறுக்கணும் அவசரத்துக்குன்னு நினச்சிங்கன்னா நல்லா கல்லை காய வச்சு, அதாவது கடாயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எள்ளை போட்டிங்கன்னா பட பட படன்னு பொரியணும். அந்த எள்ளு பொரிஞ்சாதான் நீங்கள் பண்ணுற எது ஒன்றும் நல்லாயிருக்கும். எள்ளு பொரியாமல் அப்படியே பண்ணும்போது ஒரு கசப்பும் தட்டும், அது நல்லாவே இருக்காது வாசனை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த எள்ளை வந்து நல்லா கழுவி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் கடாயில் காய வச்சுட்டு வறுத்தீங்கன்னா அந்த ஈரம் காய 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 அது நல்ல ஈரம் இழுத்ததுக்கப்புறம் படபடப்படன்னு பொரியும். இந்த ரெண்டு விதமாகவும் நீங்கள் வறுத்துக்கலாம். ஆனால் அந்த தண்ணியில் போட்டு நம்ம வறுக்கிறோம் இல்லையா கழுவிட்டு, அது வந்து ஒரு ஈஸியான பதம் சொல்லலாம். நேரம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அதில் ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெண்டு விதமாகவும் நீங்கள் வறுத்து எடுத்து பொடி பண்ணுங்கள். ஆனால் எள்ளை நல்லா வறுத்துட்டு வாசனை வர மாதிரி வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம அடித்து வச்சுருக்கோம். இதில் ஏலக்காய் அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து பூர்ணமாக பண்ணணும். kolukattai மாவு பிசைஞ்சிட்டு இது பூர்ணமாக பண்ணணும், அவ்வளோதான். பூர்ணம் ரெடி, மாவும் ரெடி. நம்ம ஒரு இலையை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த இலை இல்லைன்னா இது இலையோடையும் நீங்கள் வேக வைக்கலாம், இலையிலேருந்து எடுத்தும் வேக வைக்கலாம். இலை இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட் ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு இலை தான். இந்த இலையெல்லாம் இல்லைன்னா கூட இப்போ நிறைய வீட்டு வாசலில் வந்து இந்த பூவரசன் மரம் எல்லாம் நட்டு வைக்கிறாங்க. அந்த பூவரசன் இலை கூட இதுக்கு நல்லது தான், அதையும் எடுத்துக்கலாம். அல்லது இந்த பாலக்கு விற்கிது இல்லையா, அந்த பாலக்கு இலையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த லேசாக அப்படி தூக்கி பிடிச்சிட்டு இப்படி வச்சிங்கன்னா வெளியில் செதறாது. அதுக்கப்புறம் அப்படி லேசாக அப்படி ஒட்டிடணும், அவ்வளோதான். இது அப்படியே நான் இலையோடு தான் வைக்க போகிறேன். இந்த இலை வேணாம் அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இலையோடு சேர்த்து வேக வச்சு வச்சிடலாம். இது ஒன்று செஞ்சு வச்சாச்சு. இனி அடுத்தது அந்த இலையோடு வேகும்போது ஒரு நல்ல ஒரு வாசம் இருக்கும் அதில்.
இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம அப்படியே இலையோடு தூக்கி வச்சு வேக வைக்க வேண்டியது தான். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கும்போது பார்க்கலாம். இப்போ இந்த இலை கொழுக்கட்டையாகவும் பண்ணி வச்சுட்டோம், மோதகமாகவும் பண்ணி வச்சுட்டோம். ஒரு பக்கம் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கோம், தண்ணி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ இதில் இந்த பிளேட்டை வச்சிடலாம். இப்போ இதில் வந்து வரிசையாக அடுக்கிடலாம். இதில் வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த சின்ன பிள்ளைங்க முத முதல்ல பண்ணுறீங்கன்னா அந்த kolukattai விண்டு போயிடுமோ, உடஞ்சி தெறிக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த இலையில வைக்கிற போது உங்களுக்கு அந்த பயம் இருக்காது. அதனால தான் இலையில பண்ணி காமிச்சேன். ஸோ முத முதல்ல நீங்கள் பண்ணும்போது அந்த சிரமம் இல்லாமல் பண்ணலாம். மோதகம் அவ்வளோதான். இப்போ தீயை குறைச்சி வச்சு, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு மூடி போட்டு ஒரு மேக்ஸிமம் 3லேருந்து 5 நிமிஷம் போதும். ஏன்னா நம்ம நல்ல வெந்நீரில் கிளறுன மாவு, இதில் எதுவும் வேகிறதுக்கான வேலையே கிடையாது. அதனால் அது அப்படியே நீங்கள் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வச்சு வேக விட்டுறலாம். இன்னொன்று அப்படியே அது உடஞ்சா கூட அந்த பூர்ணமெல்லாம் அந்த இலைக்குள்ளே அந்த கொழுக்கட்டைக்குள்ளேயே நிற்கும் உங்களுக்கு. அதனால் அதுவும் இருக்காது. ஸோ என்ன உடையுது உடையுதுன்னு சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா முத முதல்ல பண்ணுறவங்களுக்கு அந்த கையில் சொப்பு பண்ணுற போது ஒரு சின்ன சிரமம் இருக்கும். இது இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடை மாவு வாங்கி தான் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா சாஃப்டாக ஈஸியாக வரும். பட் நம்ம கிளறதை பொறுத்து. இப்போ இந்த kolukattai ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, நம்ம இந்த பக்கம் பொடி போட்ட சுண்டலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொடி தூவி சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: சென்னா 1 கப் ஊற வைத்து வேக வைத்து கொள்ளவும். வறுத்து பொடிக்க காய்ந்த மிளகாய் 4, தனியா 1 டீஸ்பூன், உளுந்து 2 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், தேங்காய் துருவல் 1/4 கப், தாளிப்பதற்கு கடுகு 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த பொடி போட்ட சுண்டலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம் இல்லையா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சுண்டலுக்கு வந்து 1 கப்பு சென்னை எடுத்து அது நல்லா ஒரு 4-5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து துளி பெருங்காயம் சேர்த்து குக்கரில் ஒரு 3 விசில் 4 விசில் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். அது வேகலைன்னா இன்னும் ஒரு நல்ல 4-5 விசில் கொடுக்கலாம். கொடுத்து அது அதுக்கப்புறமா அதை வடிகட்டி அந்த சுண்டல் எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெருங்காயம் போட விருப்பம் இல்லை, நான் அதுக்கப்புறமா பெருங்காயம் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அப்படியும் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது போட்டு வேக வச்சிங்கன்னா அது ஒரு வாசனை, வறுத்து பண்ணும்போது ஒரு வாசனை. பட் நான் வறுத்து பண்ணுறது தான் காமிக்கிறேன் இன்றைக்கி. அதே மாதிரி இந்த சென்னால வந்து நீங்கள் சோடா உப்பு போடணும்னு அவசியம் கிடையாது. சென்னா தண்ணி வடிகட்டுறோம் இல்லையா, அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் ரசம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த ரசம். ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன் நான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல இந்த மிளகாயை வறுத்துக்கலாம். காரம், அந்த மிளகாயோட காரம் அவரவர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி பண்ணிக்கோங்க. ஆனால் நல்லா வறுத்துருங்க மிளகாயை. தீயை நல்லா நிதானமாக வச்சு, அதாவது ரொம்ப கம்மி வேண்டாம், ரொம்ப கூடவும் வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கணும். பரட்டி பரட்டி வறுத்தீங்கன்னா நல்லா எல்லா பக்கம் வறுபட்டால் தான் இந்த பொடி வாசமாக இருக்கும். இது வறுபடும் போதே ஓரளவுக்கு வறுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து தனியா, இந்த 1 டீஸ்பூன் தனியா, அதோட உளுந்து, இது உளுந்து மட்டும் 2 டீஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அல்லது 1/4 டீஸ்பூன், அவ்வளோதான். உளுந்து செவக்கணும், கருகக்கூடாது. தனியாவும் அதே மாதிரி செவந்து வரணும். இதில் கடலைப்பருப்பு, துவரம் பருப்புன்னு எதுவும் நான் சேர்க்கலை, இது மட்டும்தான். தீயை கொஞ்சம் ஒரு துளி தூண்டிக்கிட்டு வருங்க. கைவிடாமல் வறுத்தீங்கன்னா தான் உளுந்தும் ஒன்று போல் செவந்து வரும். அந்த சீரகம் கருகாமல் இருக்கும். இல்லைன்னா சீரகம் கருகி போயிடும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ஒரு சின்ன இது இருந்ததுன்னா உளுந்து ஓரளவு செவக்கும் போது அந்த சீரகத்தை போட்டு 2 பரட்டி பரட்டி எடுத்துருங்க. இப்போ தான் லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். உளுந்து இந்த மாதிரி லேசாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செவந்து வரும். இந்த இளம் வறுப்பு வரும்போது நம்ம பெருங்காயமும் தேங்காயும் அதில் போட்டுருவோம். இப்போ தான் அந்த நேரத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் பெருங்காயம், அதோட தேங்காய் துருவல், இதையும் ஓரளவு கொஞ்சம் நல்லா வறுத்துருங்க. இப்போ இது எடுக்க போகிறோம். அது எடுக்க போகிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுண்டலில் உப்பு சேர்த்துருப்போம். இதில் வந்து இந்த பொடிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ மேலே நம்ம தூவுற போது அந்த பொடி சப்புன்னு இருக்காது. அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே இருக்கட்டும். ஆறுன உடனே நம்ம வந்து நல்லா இதை அரைச்சிக்கணும். இது ரொம்ப நைஸாக வரும்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம தாளிச்சிட்டு இதை கொட்டி நல்லா கிளறிட்டு சுண்டலோட சரியாக இருக்கும். இப்போ இதை ஆறணுன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு இடையில இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க, இதையும் பார்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஸ்டிஃபாக நல்லா வரும். அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஏன்னா சுண்டலுக்கு ரெடி பண்ணுறதுல இதை விட்டுட்டோம், அதனால் இது நல்லா ஆறிட்டு இருக்குது. ஸோ இதை அப்படியே எடுக்க வேண்டியதுதான்.
பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதில் இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே அந்த இலையோடு இருக்குது. இதில் ஒன்று ஒன்று உடஞ்சிருந்தாலும் அந்த பூர்ணம்லாம் அப்படியே உள்ளே இருக்குது. அது அவ்வளோதான். இனி இந்த இலையை எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். நல்லா பக்காவாக வந்திருக்குது. இப்போ இது அப்படியே நம்ம எடுத்து பரிமாறலாம். இலையோடு வச்சு நீங்கள் பரிமாறுறதும் பார்க்க இப்போ புது ட்ரெண்டு இல்லைங்களா, இலையோடு செய்கிறது வைக்கிறதெல்லாம். ஸோ இலையோடு எடுத்தும் பரிமாறலாம், அல்லது நீங்கள் அப்படியே எடுத்துட்டும் ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து கொடுக்கறது கொடுக்கலாம். பிரசாத நைவேத்தியம் வைக்கிறதும் அப்படியே வைக்கலாம். ஸோ kolukattai ரெடி ஆயாச்சு. இனி இதை எடுத்து வச்சுட்டு நம்ம சுண்டல் தாளிக்கிறது பார்க்கலாம். இந்த kolukattai செஞ்சு எடுத்து வச்சுட்டோம். இனி அடுத்து நம்ம சுண்டலுக்கு வறுத்து கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இப்போ பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இனி சுண்டல் தாளிக்கிறது தான். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பொடியை கூடினா மட்டும் நைஸாக அரைச்சிக்கங்க. என்ன காரணம், இந்த தனியா வாயில் தட்டுப்படாமல் இருக்கும். அதனால் அப்படியே நைஸாக, ரொம்ப நைஸாக அரைக்க முடியலன்னு ஓரளவுக்கு கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும்தான், நான் உளுந்து கூட சேர்க்கல. ஏன்னா உளுந்து பொடியாக சேர்க்கறதுனால உளுந்து சேர்க்கலை. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சாச்சு. தீயை நல்லா குறைச்சிடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு ஓயணும். எல்லா கடுகும் பொரிஞ்சிருத்தா அடையாளம் அது. அடுத்தது அதில் சுண்டலை சேர்த்துடலாம். வேக வச்சதை கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துடலாம் அப்படியே. இதோட இப்போ பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பொடி, அதையும் போட்டுடலாம். இந்த பொடி நிறைய இருக்கா மாதிரி தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா அது நல்ல பைண்டாகி நல்ல டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை பற்றி இது பண்ணவே வேண்டாம். கொஞ்சமாக எலுமிச்சம்பழச்சாறு, கரண்டியை மாற்றிக்கலாம். அந்த கரண்டி கொஞ்சம் கிளறது சிரமமாக இருக்குது. நல்லா கோட் ஆகுது பாருங்கள். எல்லா கடலை மேலேயும் அது கோட் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி எலுமிச்சம்பழ சாறும் வாயில் போட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு 1 டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த உப்பு போட்டு அரைச்சோம் பாருங்கள், அது கட்டாயம் வேணும். ஏன்னா நம்ம கடலையில் உப்பு போட்டு வேக வச்சுருப்போம், மேலே இருக்கிற அந்த கோட்டிங் வந்து உப்பே இல்லாமல் சப்புன்னு இருக்கும். அதனால் கூட அதில் லேசாக உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும், அந்த பொடி வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த சுண்டல் ரெடி ஆயாச்சு. நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த சுண்டல் பிளேட்டிங் பண்ணிக்கிட்டே இதில் வேறு என்னென்ன நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு நான் செஞ்ச வகையில் சின்னதாக சொல்லலாம் அப்படின்னு. நான் வந்து இந்த சுண்டலாக பண்ணாமல் நடுவில் என்ன பண்ணுறது, மாவு இந்த கொழுக்கட்டைக்கு மாவு கிளறணும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கிளறிக்கிட்டு சின்ன சின்ன கொழுக்கட்டைகளை அந்த சுண்டல் சைஸுக்கே உருட்டிடுவோம். உருட்டி அதில் தேங்காய், கொஞ்சமாக உப்பு, நெய் எல்லாம் போட்டு, வேறு எதுவும் போட மாட்டோம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு அதை ஆவியில் வேக வச்சுருவோம். இந்த சென்னா சைஸ்க்கே அதை உருட்டிடுவோம். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த சென்னாவோட சுண்டலோட கலந்துருவோம். ஸோ கொழுக்கட்டை சுண்டல்னு சொல்கிறது அது. அது வந்து இதோட சேர்த்து சாப்பிடும்போது அதுவும் நல்லா டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ kolukattai மாவுக்கு வந்து நம்ம மேல் மாவுக்கு தேங்காய் பால் விட்டும் மாவை கிளறிக்கலாம். அல்லது இந்த இப்போ தேங்காய் போட்டோம் இல்லையா, இந்த தேங்காவும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் நெய்யும் போட்டு மாவு வெறும் மாவே கிளறிட்டு அதில் வேறு எதுவும் சேர்க்காம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டு, நீங்கள் வந்து யூஸ்வலாக பண்ணுவோம்ல வெங்காயம் தக்காளி தொக்கு, அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு இதையும் போட்டு அதை நல்லா பெரட்டி அள்ளலாம். அல்லது சும்மா வெறுமனே எதுவும் இல்லாமல் இட்லி மிளகாப்பொடி அதை போட்டு நல்லா பெரட்டிட்டு அதோட கூட சாப்பிடவும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த kolukattai மாவில் விதவிதமாக பண்ணுறது. அதே மாதிரி முந்தியெல்லாம் நம்ம சேனலையும் பண்ணி காமிக்கிறேன் கட்டாயம். முந்தி வந்து மல்லி கொழுக்கட்டைன்னு பண்ணுவோம். உள்ளுக்குள்ளே வந்து உளுந்து பூரணம், அதில் கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி அரைச்சி போட்டு மேலே வந்து அதே கொத்தமல்லி ஜூஸ் எடுத்து மாவை கிளறுறது. ஸோ பச்சை kolukattai மாவாக இருக்கும், உள்ளுக்குள்ளே பூரணமும் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸை போட்டு மாவை கிளறிட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய், கொஞ்சம் குல்கந்து இதெல்லாம் வச்சு பாதாம் இதெல்லாம் வறுத்து போட்டு அந்த பூரணம். ஸோ இது எல்லாம் வந்து அந்த கலரோட காம்பினேஷனோட வரும், அதே சமயம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அதையும் நான் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் நான் சொன்னதை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த சுண்டலும் கொழுக்கட்டையும் ரெடி ஆயாச்சு. நான் சுண்டல் பிளேட்டிங்க்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வெறுமனே சாப்பிடாம இதில் கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொஞ்சமாக மாங்காய் இதையும் அப்படியே கட் பண்ணி போட்டும் இதில் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
இப்போ வர விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையும் சுண்டலும் உங்கள் வீட்டில் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நல்லா சாப்பிட்டு சுவாமிக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். அது எப்படி இருந்தது அப்படின்னு உங்களோட கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.